தேசிய உணவு பாதுகாப்பு திட்ட விதிமுறைகள் வெளியிடப்பட்டாலும் தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தில் தொடர்ந்து தற்போதுள்ள நடைமுறையே கடைபிடிக்கப்படும் என்று உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரிடம் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
உணவு பாதுகாப்பு திட்டத்தில் தமிழகம் இணைந்ததை தொடர்ந்து சில விதிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சில குழப்பங்கள் பல்வேறு வகையில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தம் உணவுத்துறை அமைச்சர் நம்மிடையே இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார், இந்த விதிமுறைகளின் அடிப்படையில் ப்ரியாரிட்டி, நான் ப்ரியாரிட்டின்னு வந்து இரண்டு வகையாக பிரிச்சிருக்கீங்க. இந்த மூலமாக தமிழகத்தில் பொது விநியோக திட்டம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
தமிழகத்தை பொறுத்தவரை பொது விநியோக திட்டத்தில் எந்த பாதிப்பும் எந்த காலத்திலும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அனைவருக்கும் ரேஷன் கடைகள் மூலம் பொருட்கள் வழக்கம் போல வழங்கப்படும். அதில் மாற்றம் என்பதற்கு வேலையே கிடையாது. இந்த பிரியாரிட்டி கார்டு ஹோல்டர்ஸ், அதே போல் நான் பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் என்பது மத்திய அரசாங்கத்திடமிருந்து பெறுகிற எங்களுடைய சலுகைகளை பெறுவதற்காக எடுக்கப்பட்ட கணக்கு தான் இருந்ததே தவிர அதற்கும் பொருட்கள் வழங்குவதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அனைவருக்குமே பொருட்கள் வழங்கப்படும். இப்போ சில செய்திகள் அவர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கிற செய்தியெல்லாம் வதந்தி தானே தவிர அதில் உண்மை இல்லை. எல்லளவும் அதில் உண்மை இல்லை. அனைவருக்குமே எப்பொழுதும் போல ரேஷன் கடையில் பொருட்கள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதே போல தமிழகம் வந்து உணவு பாதுகாப்பு திட்டத்தில் இணைந்ததன் மூலமாக சிறப்பு திட்டங்கள் பல்வேறு வந்து தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அது வந்து பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த கைட்லைன்ஸ் அடிப்படையில் சிறப்பு திட்டங்களுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எனவே அதனை செயல்படுத்த தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்து வருகிறது?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மாநிலங்கள் இல்லாத அளவில் தமிழகத்தினுடைய சொந்த நிதியிலிருந்தும் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துகிற ஒரே மாநிலமாக தமிழ்நாடு அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. தமிழகம்தான் விளங்கி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அம்மா அவர்கள் எங்களுக்கு விலக்களிக்க வேண்டும், இந்த திட்டத்திலிருந்து உணவு பாதுகாப்பு திட்டத்திலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது விலக்களிக்க முடியாத சூழலில் எங்களுக்கு இது போன்ற இந்த விதிமுறைகளை தளர்த்தி தர வேண்டும் என்று கேட்டார்கள். எங்களுடைய சொந்த நிதியிலிருந்து திட்டங்களை செயல்படுத்துகிற பொழுது அந்த திட்டங்களுக்கு தடை எதுவும் இருக்கக்கூடாது, மத்திய அரசாங்கத்திலிருந்து தடை எதுவும் இருக்கக்கூடாது என்று கேட்டார்கள். அந்த தடை எதுவும் இரு இல்லை என்கிற உத்தரவாதத்தை பெற்றதற்கு பின்னாலே தான் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு அம்மா அவருடைய விலையில்லாத அரிசி திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது, தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இரண்டு திட்டம் செயல்படுத்துகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழே துவரம்பருப்பு, பாமாயிலும் வழங்கப்பட்டு வருகிறது. இவைகளெல்லாம் தமிழகத்தில் வெகு சிறப்பாக எல்லா காலமும் போல தொடர்ந்து வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.